இந்த மூன்று அதிர்ஷ்ட பெயர்ச்சிகள் என்ன பலன்களை தரப்போகிறதுங்கிறத பார்க்குறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்லது ஒரு கெட்டது, ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது, ஃபிஃப்டி பர்சன்ட் கெட்டது. அது என்ன ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது? ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்க போறார். தனஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுடைய பண வ பண வரவு அதிகமாகிறது, பணம் கிடைத்து விடுகிறது, பணத்தில் நீங்கள் பணம் சம்பாதிக்க போறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா தனலாபத்தை தரக்கூடிய இடம். எந்த காரியத்தை நீங்கள் தொடர்ந்திருந்தாலும் சரி, அந்த காரியத்திலே வெற்றிகள் உண்டாவதற்கான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். அந்த வெற்றி மேல் வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. ரெண்டாம் இடம் என்பது பணம், ரெண்டாம் இடம் என்பது வாக்கு, ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது இதெல்லாம் ரெண்டு. இதை குரு பகவான் பார்த்துறார். தனுசு ராசிக்கார பசங்க ரொம்ப நல்லா படிக்க போறீங்க. தனுசு ராசிக்கார பசங்கள்லாம் ரொம்ப நல்லா பேச்சு, பாட்டு, வித்யை இதிலெல்லாம் சிறந்து விளங்க போறீங்க. ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்கார குழந்தைகளுக்கெல்லாம் பசங்களுக்கெல்லாம் நல்ல பணவரவு, நீடித்த பணவரவு என்பது ஏற்படுகிறது. இதெல்லாம் வரும். அதே மாதிரி குரு பகவான் உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது இந்த குரு மட்டும் நான் சொல்லலை, அந்த பன்னிரெண்டு குடையவன் ஆட்சி பெறுகிறான் விருச்சிகத்துல. ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் ஏற்படும்.